கவிதாக்கா, ஹாப்பி நியூ இயர் கவிதாக்கா.
உனக்கு தான் சின்ன பொண்ணு, புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தேங்க்யூக்கா.
கவிதாக்கா, ஹாப்பி நியூ இயர்.
என்ன தோர இங்கிலீஷ் எல்லாம் பேசுதப்பா ஊதா மண்டை.
ஏய், அமைதியாரு. உனக்கும் சின்ன பொண்ணு ஹாப்பி நியூ இயர்.
பார்த்து பார்த்து, கழுத்து சுளுக்கி போகுது.
எல்லாம் இங்கே தான் இருக்கிறீங்களா? சரி, எல்லாருக்கும் சேர்ந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள், சரியா? இந்த வருஷம் சந்தோஷமா இருக்கணும். நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக இருக்கணுமா. என்னம்மா மாறப்போகுது? அதே சமையல் ரூமு தான், அதே வாழ்க்கை தான், அதே நம்மளுக்கு கஷ்டம்தான். என்ன நம்மளுக்கு மாறப்போகுது? வருஷங்கள் தான் மாறப்போதே தவிர்த்து நிலமை எதுவும் மாறப்போகிறது இல்லையே.
கவிதாக்கா, ஏக்கா இப்படி சொல்றீங்க?
ஆமாம் சின்ன பொண்ணு, எதுவுமே நம்மளுக்கு மாற போகிறதில்ல. சரி, நீயே சொல்லு. இப்போ வந்து 2025இல் இன்றைக்கி ஃபஸ்ட் நாள், சரியா? இந்த ஃபஸ்ட்டு நாளில் ஏதாச்சும் உனக்கு மாறுச்சா? இதே 2024இல் 31இல் நீ காலையில் என்ன வேலை செஞ்சு அதே வேலை தானே செஞ்சுன்னுக்கிற. வேறு ஏதாவது புதுசாக வித்தியாசமாக ஏதாவது செஞ்சுருக்கிறியா? இல்லை தானே? அதே மாதிரி தான் எப்பயும் நாம் செய்கிற வேலை அதே செஞ்சுட்டு தாக்க போகிறோம். வருஷங்கள் மட்டும்தான் மாறுமே தவிர்த்து நம்ம வாழ்க்கை முறை மாற போகிறதில்ல, ஓகேவா? அக்கா, அதெல்லாம் எதுக்குக்கா இவகிட்ட சொல்கிறீங்க? இவளுக்கு என்னக்கா தெரியும்?
ஏய் ஊதா மண்டை, 2025லனா மண்டைக்கு வேற கலர் அடிக்கிறதுக்கு பாரு.
சரி சரி, நிறுத்துங்க கொஞ்ச நேரம், சரியா? அமைதியா இருங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். ஆமாம் தானேங்க, வருஷங்க தானே மாற போகுது, வேறு எதுவும் மாற போகிறதில்ல தானே? சரிங்க, அதுக்கப்புறம் சொல்கிறேன். இது வந்து 2025இல் ஃபஸ்ட்டு வீடியோ. ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு ஹரிஸ் போட்டுட்டான். அதனால் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பொங்கல் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் என்னால் வீடியோ வந்து தொடர்ச்சியாக போட முடியாது. டைம் கிடைக்கும் போது வீடியோ போடுறேன். ஏன்னா நான் டைலர் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ப்ளவுஸுங்கெல்லாம் தைக்க வேண்டியது வருது. அதனால் என்னால் ஒதுக்கி வீடியோ போட முடியல. ஏதாவது கொஞ்சம் டைம் கிடைச்சா அந்த டைமில் வீடியோ போடுறேன். ஓகே, பாய்.